ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். தமிழக அரசாங்கம் ஒரு சூப்பரான திட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க. இது வரைக்கும் நான் தொழில் செஞ்சுன்னு இருக்கேன் சார், அந்த தொழிலை இன்னும் மேம்படுத்தணும், இல்லை புதிய தொழிலை நான் கற்றுக்கணும், கற்றுக்கினா அந்த தொழிலுக்கான நிதி உதவி வேணும் சார்ன்ற மாதிரி சொல்கிறவங்களுக்கு, தொழில் முனைவோர்களுக்கு தமிழக அரசாங்கம் ஒரு சூப்பரான திட்டம் கொடுக்குறாங்க. எந்த ஒரு அடமானமும் இல்லாமல், அதாவது பிணையமற்ற கடன் சொல்லிட்டு மூன்று லட்ச ரூபாய் வரைக்கும் தமிழக அரசாங்கம் கொடுக்குறாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஐம்பதாயிரம் வரைக்கும் மானியம், அதாவது இலவசமாக உங்களுக்கு ஐம்பதாயிரம் கொடுத்துட்றாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா இதற்கு வந்து ஐந்து சதவீத வட்டி. ஒரு சூப்பரான திட்டம் தான் இது. வந்து கலைஞரின் கைவினை திட்டம் சொல்லிட்டு நாளை முதல் இந்த திட்டத்தை தொடங்குறாங்க. இதற்கு ஆன்லைன்லேயே நீங்கள் அப்ளை பண்ண முடியும், இல்லைன்னா மாவட்ட தொழில் முனைவோர் மையத்தில் போயிட்டு நீங்கள் அப்ளை பண்ணலான்ற மாதிரி சொல்லி கொடுத்துருக்காங்க. இன்றைக்கி கிளியரான அட்வர்டைஸ்மெண்ட்டு பேப்பரில் கிளியராக கொடுத்துருக்காங்க. இதற்கான தகுதி என்ன, எங்கே போய் அணுகணும், எவ்வளோ அமௌண்ட்டு கொடுக்குறாங்க, எவ்வளோ இன்ட்ரெஸ்ட் கொடுக்குறாங்க, எவ்வளோ மானியம் கொடுக்குறாங்கன்றதை டீட்டெயில்டான ரிப்போர்ட் கொடுத்துருக்காங்க. இது அதுதான் இந்த வீடியோவில் ஃபுல் டீட்டெயில்டாக பார்க்க போகிறீங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கூடிய சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது போன்ற பயனுள்ள தகவலை பார்க்கணும்னு நினைக்கிறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த திட்டத்திற்கான பேப்பர் அட்வர்டைஸ்மெண்ட்டு கிளியராக கொடுத்துருக்காங்க. கலைஞரின் கைவண்ணை கைவினை திட்டம் சொல்லிட்டு இந்த திட்டத்தின் சிறப்பு அம்சங்கள் என்னன்றதை பார்க்க போறீங்க. முதல்ல வந்து பார்த்தீங்கன்னாக்கா மூன்று லட்சம் வரை பிணையமில்லா பிணையற்ற கடன் உதவி சொல்லி கொடுத்துருக்காங்க. ஐந்து லட்சம் ஐந்து ஐம்பதாயிரம் வரை மானியம் கொடுத்துருக்காங்க. இலவசமாக ஐம்பதாயிரம் கொடுக்குறாங்க. ஐந்து சதவீதம் வரை வட்டி மானியம் கொடுக்குறாங்க. திறன் மேம்பாட்டிற்கான சிறப்பு பயிற்சிகளும் கொடுக்குறாங்க. இதற்கான தகுதி என்ன சார், விண்ணப்பிப்பதற்கான தகுதி என்ன சார் இருக்கும்? முப்பது ஐந்து வயது நிரம்பியதால் இருக்க வேண்டும், எந்த வகுப்பினராகவும் இருக்கலாம் சொல்லி கொடுத்துருக்காங்க. எந்த ஒரு சாதி வேறுபாடு இல்லாமல் யார் வேணாலும் விண்ணப்பிக்கலான்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. கீழ்காணும் கைவினை கலைஞர்கள் மற்றும் தொழில் உள்ளவர்கள் இத்திட்டத்தின் கீழ் பயன்பெற முடியலாம் சொல்லி கொடுத்துருக்காங்க. மொத்தம் இருபத்தைந்து வகையான தொழில்கள் கிட்ட சொல்லியிருக்காங்க. அந்த இருபத்தைந்து வகையான தொழில்கள் என்னென்னா, கட்டட வேலை, மர வேலைப்பாடுகள், பாரம்பரிய முறையில் ஜவுளி அச்சிடுதல், தோல் கைவினைப் பொருட்கள், காலணிகள் தயாரித்தல், மீன் வலை தயாரித்தல், நகை செய்தல், சிலை அலங்காரம், அழகு சாலை அழகு கலை நிபுணர், துணி தை நெய்தல், துணி க கலை கலை வேலைப்பாடுகள், கதை வேலைப்பாடுகள், சு சுதை வேலைப்பாடுகள் சொல்லியிருக்காங்க. சுதைனா கோவிலில் பொம்மை செய்கிறவங்கன்றாங்களே, பொம்மை செய்கிறவங்க, பூட்டு தயாரித்தல், தையல் வேலை, கூடை முடைதல், கயிறு பை ப பின்னுதல், துடைப்பான் செய்தல், மண்பாண்டங்கள் கட்டுமான வேலைகள், பொம்மைகள் தயாரித்தல், படகு கட்டுமானம், துணி வெளுத்தல், சிறிய வேலைப்பாடுகள், க கற்சிலை வடிதல், ஓவியம் வரைதல், வண்ணம் பூசுதல், கண்ணாலை வேலைப்பாடுகள், பாரம்பரிய இசைக்கருவிகள் தயாரித்தல், மலர் வேலைப்பாடுகள், உலோக வேலைப்பாடுகள், பாசிமணி வேலைப்பாடுகள், பழங்குடியின இயற்கை சேகரிப்புகள், கைவினைப் பொருட்கள், மூங்கில் பிரம்பு, சணல், பானை ஓலை, பனை ஓலை வேலைப்பாடுகள் சொல்லிட்டு ஒரு இருபத்தைந்து வகையான தொழில்கள் கொடுத்துருக்காங்க. இந்த தொழில் செய்கிறவங்களுக்கு முன்னுரிமை கொடுப்பாங்க. விண்ணப்பிக்க தேவையான ஆவணங்கள் பார்த்தீங்கன்னாக்கா ஆதார் அட்டை, வங்கி கணக்கு விவரங்கள், கைபேசி எண், இந்த மூன்று மட்டும் போதும். நீங்கள் வெப்சைட்டில் போய் அப்ளை பண்ணலாம். கலைஞரை கைவினை திட்டத்தின் கீழ் விண்ணப்பங்கள் பதினொன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாளை முதல் வரவேற்கப்படுகிறது சொல்லி கொடுத்துருக்காங்க. விண்ணப்பிக்க website address M S M E online dot T N dot G O V dot N N I N சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. இணையத்தில் செல்வோம் அல்லது அருகிலுள்ள மாவட்ட தொழில் மையத்தை தொடர்ந்து தொடர்பு கொள்ளவும் சொல்லி கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சூப்பரான திட்டம். மூன்று லட்சம் ரூபா வரைக்கும் பிணையமற்ற கடனாக கொடுக்குறாங்க. ஐம்பதாயிரம் இலவசமாக கொடுக்குறாங்க. ஐந்து சதவீதம் வட்டியில் கொடுக்குறாங்க. இந்த தொழில் செய்கிறவங்களுக்கு ஒரு ஜாக்பாட்னே சொல்லலாம். தமிழக அரசாங்கம் கொடுத்துருக்க ஒரு சூப்பரான திட்டம் தான். இந்த திட்டத்தை பற்றி மேலும் தெரிஞ்சுக்கணும், இந்த திட்டத்தில் எப்படி அப்ளை பண்ணணுன்ற தகவல் வேணுன்றவங்க கமெண்ட்டில் சொல்லுங்கள். டெஃபினட்டாக அந்த தொழில் முனைவோர் மையத்துக்கே சென்று நாங்கள் கேட்டு உங்களுக்கு விலாவரியான டீட்டெயில்டான ரிப்போர்ட் கொடுக்குறோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கூடிய சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.